Vanigology-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு ஆண்டர்பிரினர் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஸ்டார்ட் அப்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது ஒரு தொடக்க நிலை நிறுவனம். அது இல்லைன்னா ஒரு ஆண்டர்பிரினராக ஆகணும்னு நினைக்கிறாங்க, ஒரு தொழில் நடத்தணும்னு நினைக்கிறீங்க, வணிகம் நடத்தணும்னு நினைக்கிறீங்கனாலே ஒரு சில குணாதிசயங்கள் ஆண்டர்பிரினருக்கு வேணும். அதை நடத்துபவருக்கு ஒரு சில குணாதிசயங்கள் அடிப்படையாக வேணும். இருந்தால் வளர்த்துக்கலாம், இல்லைன்னா உருவாக்கிக்கலாம். கண்டிப்பாக இல்லையே இல்லவே இல்லை அப்படின்னா மிக மிகவும் கடினம். ஸோ என்ன பழக்க வழக்கத்தின் மூலமாக அந்த மாதிரியான குணாதிசயங்கள் வளரும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டாப்புக்கு வரணும்னு நமக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்கு இல்லையா? டாப்புக்கு வரணும், டாப்பாக வரணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா முக்கியமாக பயன்படுத்த வேண்டிய உண்மையான குணாதிசயம் டாப்பு தான். டாப்னா என்னென்னா Think on Paper, TOP. மூன்று முதல் எழுத்துக்களை ஒன்று சேர்த்திங்கன்னா டாப்புன்னு வரும். திங்க் ஆன் பேப்பர்னா காகிதத்தில் சிந்தியுங்கள். என்ன சிந்திச்சாலும் காகிதத்தில் எழுத பழகணும். காகிதம்னா பேப்பரில் எழுத வேண்டாம், டைரியில், அதோடைய காகிதத்தில் உட்காந்து எழுதணும். ஒவ்வொரு டைரியோ நோட்புக்கோ ஒன்று போட்டுக்கோங்க, எல்லாத்தையும் எழுத பழகுங்க. எதெல்லாம் எழுதலாம் அப்படின்னா, நமக்கு ஒரு சிந்தனை வருது, எனக்கு ஒரு ஐடியா வந்து பிஸ்னஸ் ஐடியாவில் இதில் ஒரு இம்ப்ரூவ் பண்ணலான்னு ஐடியா வருது, நான் வந்து கழிவறையில் அமர்ந்து யோசித்து கொண்டிருக்க போது அப்படின்னு சொல்லி இம்சை அரசல்ல வடிவேலு சொல்கிற மாதிரி நமக்கு வந்து எங்கே உட்காந்துருந்தாலும் ஏதாவது ஒரு யோசனை வரும். நான் ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கேன், ட்ரெயினில் போயிட்டுருக்கேன், ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது யோசனை வருது, ஐயோ எழுதி வச்சுக்க முடியலையே, ஞாபகம் வரவே வராது. அப்புறம் சிந்தனை வந்து ஒரு அழகான விஷயம், அதை எழுதுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். டக்குன்னு எழுதி வச்சுக்கோங்க, மொபைல்லையோ ஏதாவது ஒன்றில் டைப் பண்ணி வச்சுக்கிறதோ பண்ணிக்கலாம். ஆனால் உண்மையிலேயே கையால் எழுதுவது என்பது மிகவும் ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். Think on paper. காகிதத்தில் சிந்திக்கக்கூடிய எல்லா நபர்களுமே அதில் எழுதப்பட்டிருக்கும் விஷயங்களை ஜெயித்து விடுகிறார்கள், வெற்றி அடைந்து விடுகிறார்கள், அதை அடைந்து விடுகிறார்கள்னு ஒரு சர்வே சொல்லுது. அந்த காகிதத்தில் உங்கள் லட்சியத்தை எழுதி வச்சுக்கலாம். அன்றாட எனக்கு என்ன செய்ய போகிறேங்கிறத டைரியில் எழுதலாம், ஒரு ஜேர்னல் எழுதலாம். இதெல்லாம் நான் நடந்திருக்கு எனக்கு, நான் இதெல்லாம் மாற்றிக்க போகிறேன்னு எழுதலாம். ரெசல்யூஷன் சொல்லுவாங்களா, அது எழுதலாம். ஒரு ஆண்டர்பிரினர் செய்ய வேண்டிய முக்கியமான 3 டாப் என்ன? திங்க் ஆன் பேப்பரில் என்னெல்லாம் திங்க் பண்ணணும் அப்படின்னா, முதலில் இந்த நிறுவனத்தின் இலக்கை அடைவதற்கு நான் என்னெல்லாம் செய்ய போகிறேன். அந்த விஷன் மிஷன்னு சொல்லுவோம்ல, அதை பற்றி நிறைய எலாபரேட் பண்ணலாம். ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். என்ன செய்ய போகிறோம், அதுக்கு என்னென்ன செய்ய போகிறோம், இதுதான் விஷன் மிஷன். என்ன செய்ய போகிறோன்னா, எனக்கு இந்த நிறுவனத்தின் மூலமாக என்ன அடைய விரும்புகிறேன் அதை எழுதுங்க. முதல் பக்கத்தில் எழுதுங்க. அடுத்த பக்கம் இதை அடைவதற்காக நான் என்னென்ன செய்ய இருக்கிறேன், என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்க போகிறேன், இந்த ஆண்டு எதை செய்யலான் இருக்கோம், அடுத்த வருஷம் என்ன செய்யலான் இருக்கோன்ற அப்போ டைம்லைன் எழுதுங்க.
இந்த முதல் ஆண்டு செய்வதற்காக எந்த மாதத்தில் எதை செய்ய போகிறேன், அதை அடுத்த பேஜில் எழுதுங்க. இப்போ காகிதத்தில் சிந்திக்கிறது அப்படியே குறைஞ்சு கொண்டே வருது, அப்படியே இது பண்ணிக்கிட்டே வருது, அதை ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டே வரோம். அடுத்தது இன்று என்ன செய்ய போகிறேன், ஒரு டைரியில் தினம் என்ன செய்யணுங்கிறத எழுதுங்க. அப்போ செய்யும் செயல்களை எழுதுவதற்கு Think on Paper 1. அடுத்து Think on Paper 2, சிந்தனைகளை எழுதுவது. என்னென்ன சிந்தனைகள் எழுதலாம்? என் மனசில் ஒரு சிந்தனை தோணுது, என்னென்னா வந்து இந்த பிஸ்னஸ் இப்படி பண்ணால் நல்லாயிருக்குமே, இதுக்கு இப்படி போனால் நல்லாயிருக்குமே, இதுக்கு ஒரு ஆள் இப்படி போட்டால் நல்லாயிருக்குமே, இதை இந்த மாதிரி விளம்பரம் எடுத்தால் நல்லாயிருக்குமே, இந்த பிஸ்னஸ் இப்படி நல்லா இருக்கே இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்றை பற்றி யோசிக்கும் போது அதை உடனே எழுதி வைத்துக் கொள்வதுக்கு ஒரு நோட் புக் வச்சுக்கோங்க. அது ஒரு ஸ்கிரிப்ளிங் நோட்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் எழுதலாம், கச்சம்ச்சம் எழுதலாம், ஒரு நம்பர் எழுதி வச்சுக்கலாம், இந்த ஒரு மொபைலில் ஒன்று பார்க்குறீங்க அதை எழுதிக்கலாம், என்ன வேணாலும் எழுதிக்கலாம். ஆனால் எழுத பழகுங்கள், எழுதி வைத்துக்கொள்ள பழகுங்கள். அப்போ சிந்தனைகளை எழுதுறது, எனக்கு என்ன எண்ணம் தோணுதோ அதை எழுதுறது. முதல்ல என்ன எழுதுகிறோம்? திட்டங்களை எழுதுறது. அடுத்து சிந்தனைகளை எழுதுறது. சிந்தனைகளும் திட்டங்களையும் எழுதி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிந்தனையும் திட்டத்தையும் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னாலே உங்களால் மிக அழகாக எல்லாவற்றையும் சிந்தித்து விட முடியும். ஓகே, அடுத்து மூன்றாவது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். திங்க் ஆன் பேப்பரில் ரொம்ப ஆச்சரியமான முக்கியமான விஷயம், முடிவுகளை எழுதுங்கள். நான் இதற்கு இந்த முடிவு தான் எடுத்திருக்கிறேன், இதற்கு இந்த முடிவு எடுத்திருக்கிறேன், இதுக்கு இந்த முடிவு எடுக்கிறேன். இப்போ முன்னாடி ஒன்று சிந்திச்சோம், ஒரு இது பண்ணோம், ஒரு திட்டங்கள் எழுதியிருக்கோம், இந்த திட்டங்கள் போட்டிருக்கோம். இப்போ இந்த திட்டம்லாம் போட்டிருக்கோம், இந்த திட்டம்லாம் போட்டிருக்கேன், நான் இது செய்யலான் இருக்கேன், அது செய்யலான் இருக்கேன், அது பண்ணியாச்சு. இதுக்கு இப்படிலாம் இது நல்லா இருக்குன்றது சிந்திச்சோம். ஆனால் நான் இந்த முடிவை தான் எடுத்திருக்கிறேன், இதற்கு இந்த முடிவை எடுத்திருக்கிறேன். எப்பெல்லாம் முடிவு எடுக்கிறதுக்கு தோணுதோ அப்போல்லாம் Think on Paper. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னா, மூன்றாவது விஷயம் தான் decision making for think on paper. Decision making on think on paper என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு குழப்பம் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை இருக்கும், நமக்கு ஒரு முடிவெடுக்க முடியாமல் திணறிட்டு இருப்போம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, காகிதத்தில் எடுத்து வச்சுட்டு எனக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, இதுக்கு வரக்கூடிய விளைவு என்ன, இந்த ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன அதிகபட்ச விளைவு வரும், அதிகபட்ச விளைவு எழுதிக்கணும். இதுக்கு மேலே பெருசாக விளைவு வந்துடாது, ஏன்னா உயிரே போயிடுமா எழுதுங்க, இல்லை ஜெயிலுக்கு போமா எழுதுங்க, இல்லை பிரச்சனையாகமா எழுதுங்க, உறவு பலப்படாதா எழுதுங்க, இல்லை ஒரு நட்பு கெட்டு போயிடுமா எழுதுங்க, பணம் காணா போயிடுமா, எது வேணாலும் எழுதுங்க. என்ன விளைவு அதிகபட்ச விளைவாக இருக்க முடியும். ஓகே, இதை தீர்ப்பதற்காக நான் என்ன முடிவு, என்னெல்லாம் சொல்யூஷன் இருக்குது, வேற ஒரு உங்களுக்கே நீங்கள் ஒரு கன்சல்டண்ட்டாக மாறுங்க. உங்களுக்கே நீங்கள் ஒரு கன்சல்டண்ட்டாக மாறலாம். நம்மளே மாறி உட்காந்துக்கிட்டு எனக்கு நான் தான் கன்சல்டன்ட் உட்காந்து எழுதலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனைக்கு இதுதான் எனக்கு டாப் ப்ரியாரிட்டி ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்துக்கு டாப்பு ப்ரியாரிட்டி இது இருக்கும், பிரச்சனையோட உச்சகட்டம் இவ்வளோ, இதுதான் அதோட முடிவு அப்படி இருக்கும். அப்போ பிரச்சனை 1, அதோட முடிவு 2, மூணாவது தீர்வு. என்னெல்லாம் தீர்வு இருக்குது? ஒரு கன்சல்டண்ட்டாக மாதிரி நீங்களே தீர்வு சொல்ல ஆரம்பிங்க. இது செஞ்சால் இப்படி ஆகும், இப்படி ஆகும், இப்படி ஆகும். எனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலதிபருக்கு நான் இப்படி ஒரு ஐடியா கொடுத்தேன். உடனே அவர் என்ன செஞ்சார்னா, அவருக்கு ஒரு பெரிய தொகை ஒரு பெரிய நிறுவனத்துலேருந்து வர வேண்டியிருக்கு, தரவே மாட்டேங்கிறாங்க. 6 மாதமாக 7 மாதமாக தர மாட்டேங்கிறாங்க. அதனால் இவர் பெரிய நிதி சிக்கலில் இருக்கார். அப்போ இந்த பிரச்சனை எழுதுங்க. சரி, இது என்ன ஆகும்னு கேட்டேன். அவங்க தராமல் போனால் எனக்கு மொத்தமாக பெரிய லாஸ் ஆகும், நான் பெரிய கடனாளி ஆவேன். அவங்க தராமல் அவங்கள தர வைக்கிறதுக்காக நான் பெருசாக போராடினா பெரிய பிரச்சனை வரும். இப்படி நிறைய எழுதுறாரு. சரி, என்ன ப்ரியாரிட்டி, என்ன ஹையஸ்ட்டாக நடக்கும்னா உங்களுக்கு பணம் பிரச்சனையாகும், அப்படித்தானே? அப்போ தீர்வுகளை எழுதுங்கன்னா ஒவ்வொரு தீர்வாக எழுதிட்டே வராரு. லீகலாக போகலாம், அது இதுன்னு எழுதிட்டே வராரு. இன்னொன்று, அந்த முதலாளியை சந்தித்து தன்னுடைய நிலையை விளக்கி கூறுவது அப்படின்னு ஒரு நிலையை எடுக்கிறாரு. இந்த சொல்யூஷன்லாம் எழுதுறாரு. இந்த சொல்யூஷன்லாம் எடுத்த உடனே இந்த மூணாவது எழுதிட்டோமா, தீர்வு எழுதிட்டோமா, இந்த தீர்வில் எது டாப்பு 3 ப்ரியாரிட்டின்னு எடுக்கணும். ஒரு 10 தீர்வு எழுதுகிறோம், அதில் டாப்பு 1 இந்த தீர்வு தான் நம்முடைய சூழலுக்கு, அந்த எதிராளியோட சூழலுக்கு, இந்த சூழலின் சூழலுக்கு இதுதான் சரி அப்படின்னு நம்ம மனசுக்கே தோணும். அதை ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும். அதான் எடுத்த முடிவுன்னு சொல்கிறது. அப்போ அதை எடுத்த முடிவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறாரு. அந்த தொழிலதிபர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நபர், அந்த யார் பணம் தரலையோ அந்த நிறுவனத்தோட அதிபரை போய் பார்க்குறாரு. இவ்வளோ நாள் என்ன நடந்திருக்குன்னா, இவருக்கு ஒரு பணம் ரிலீஸ் பண்ணாமல் விட்டாங்க இல்லையா, அப்போ இடையில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. என்னென்னா, இவருடைய இவருடைய சேல்ஸ் மேனேஜரும் அவங்க பர்ச்சேஸ் மேனேஜருக்கு நடந்தக்கூடிய ஒரு ஈகோ கிளாஷில் அந்த பர்ச்சேஸ் மேனேஜர் ஒரு தொகையை எதிர்பார்க்குறாரு, இவங்களுடைய பெரிய தொகை பில்லு பாஸ் பண்ணுறதுக்கு. அதனால இவங்க பொருள் மோசம்னு சொல்லி வேணும்னு ஒரு உழப்பி இந்த பில்லை பாஸ் பண்ண விடாமல் பண்ணியிருக்காருங்கிறது தான் இவர் அங்கே போய் அவர் எம்டியை சந்தித்தவொன்னா கிடைச்ச உண்மை. அது உடனே அவர் பேசணுன்னு, அப்படியா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் விசாரித்து 4 நாளில் அந்த மிகப்பெரிய தொகை ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ நான் நேராக போய் சந்திக்கணும் ஒரு முடிவு எடுக்கிறார் இல்லையா, அந்த முடிவே எடுக்க தோணாது. ஏன்னா அதுக்கு பதிலாக வேறு முடிவு, வேறு முடிவு, வேறு முடிவுன்னு தள்ளி போட்டே போவாங்க. முடிவெடுப்பதற்காக Think on Paper. ஒரு நல்ல ஆண்டர்பனர் இன்றைக்கி யாரை வேணாலும் எடுத்துங்க, கண்டிப்பாக அவர்கள் ஒரு துண்டு பேப்பர்லையாவது எழுதி வச்சுக்குவாங்க. பெரிய பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஒரு பெரிய குறிப்புகளை எழுதக்கூடிய பல்வேறு நபர்களை நான் பார்த்துருக்கேன். அவங்க சின்ன சிட்டில் எழுதி வச்சுக்குவாங்க. இன்றைக்கி கூட நான் வந்து டிஜிட்டலாக யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு 10 வரிகளாவது பேனாவால் எழுதுகிறேன். ஸோ எழுதும்பொழுது, நீங்கள் சிந்திக்கிறதை எழுதும்பொழுது உண்மையிலேயே உயரத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொண்டு செல்கிறோம். நம்ம என்ன சிந்திச்சோங்கிறத பார்க்கலாம், என்ன திட்டமிட்டோங்கிறத பார்க்கலாம், என்ன முடிவெடுத்தோங்கிறத பார்க்கலாம். அதுதான் நம்மளை உண்மையிலேயே மேம்படுத்தும். அப்புறம் பணத்தை பற்றி எழுதுறதை பற்றி இன்னொரு எபிசோடில் சொல்கிறேன். அதுவரை Think on Paper கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. Thank you.